விக்கிரவாண்டி தொகுதிக்கான இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் இன்றைக்கு வெளியாயிருக்கு. திமுக 60,000க்கும் மேல வாக்கு வித்தியாசத்தில் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியை எப்படி பார்க்குறோம் சார்?
அதாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலோட முடிவுகள் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம்லாம் தரவில்லை. ஏன்னா இது ஒரு எதிர்பார்த்த வெற்றி. குறிப்பாக களத்தில் வந்து பிரதான எதிர்கட்சியான அஇஅதிமுக கிடையாது. அப்போ அஇஅதிமுக இல்லைன்னும் போதே அது dmk கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நீங்கள் இப்போ தான் வந்து லோக்சபா தேர்தலில் அதே விழுப்புரமில் வந்து விழுப்புரம் அந்த தொகுதிக்குள்ளே விக்கிரவாண்டி செக்மெண்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிகே அந்த இடத்துல முன்னணியில் தான் வருது. இவங்க திமுக கூட்டணி முன்னணியில் தான் வருது. ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு எஸ்டாப்ளிஷ் லீட் இருக்குது, கூட்டணி ரொம்ப பலமாக இருக்குது. எதிர்த்தரப்பில் கூட்டணி வந்து வீக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து bjpக்கு வந்து ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து உங்களுக்கு விக்கிரவாண்டியில் கிடையாது. அது முழுக்க முழுக்க வந்து pmk அவங்களுடைய ஓட் பேங்கை நம்பி நின்ற ஒரு தொகுதின்றதால இந்த வெற்றியை எதிர்பார்த்தது. அதே போல் கடந்த நீங்கள் ஒரு 23 ஆண்டுகள் நீங்கள் பார்க்கும்போது பெரும்பாலும் இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி மட்டுமே தான் வெற்றி பெற்றிருக்கிறது. அவங்களோ அல்ல அவங்களோட கூட்டணியோ. 1-2 தேர்தல்களோ உங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஆர்கே நகர் பைபோல்ஸோ அல்லது 2019 இந்த பாராளுமன்ற தேர்தலோடு நடந்த 22 இடைத்தேர்தல் நடக்கும்போது அதில் ஒரு சில மாற்றங்கள் காணப்பட்டதே தவிர மற்றபடி நீங்கள் 2002லேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆளும் கட்சி தான் இந்த இடைத்தேர்தலில் ஜெயிச்சுட்டு வருது.
களத்தில் திமுகவுக்கு எதிராக பாமக, நாம் தமிழர் கட்சி போட்டிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில பாமக அதிகமான ஓட் பேங்க் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக விக்கிரவாண்டி இருந்தாலும் அவர்களுடைய வாக்கு சதவீதம் இந்த முறை வந்து குறைந்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. இது எதனால சார்?
சரி, பாமகவுடைய வாக்கு வங்கி குறைந்தது அப்படின்னு நம்ம உறுதியாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இன்னும் அஃப்கோர்ஸ் ஃபைனல் டீட்டெயில்ஸ் வரணும் அந்த தேர்தலுடைய ரிசல்ட்டில். ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கடந்த லோக்சபாவில் இருக்கக்கூடிய அந்த விக்கிரவாண்டி செக்மெண்ட்டில் அந்த கூட்டணி வாங்கிய வாக்குகளோட இப்போ வந்து அதிகமாக பெற்றிருக்காங்க. அப்போது இந்த அதிமுகவோட ஓட்டு வங்கி வந்து ஸ்பிளிட் ஆயிருக்கு. ஆனால் இந்த அதிமுக ஓட்டு வங்கின்னு போது நம்ம எப்படி பார்க்கணும்னா, வாக்கு வங்கி என்பது ஒரு கட்சிக்கு கோர் ஓட் பேங்க்னு ஒன்று இருக்கும். அதாவது அவங்களோட அடிப்படை தீவிரமான வாக்களிக்கக்கூடிய பக்தர்கள்னே சொல்லலாம் நம்ம அவங்கள, அந்த மாதிரி ஒன்று இருக்கும். இன்னொன்று நியூட்ரல் ஓட்டர்ஸ், எந்த தரப்பையும் சாராதவங்க ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு தேர்தலுக்கு அந்த இருக்கக்கூடிய நிலைப்பாடுக்கு தகுந்தாப்புல அவங்களுடைய நிலையை மாற்றுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் இதில் வந்து இப்போ நீங்கள் அப்படி பார்க்கும்போது admk நார்மலாக அவங்க வாங்கக்கூடிய ஓட்டில் கிட்டத்தட்ட 2/3 ஓட்ஸ் dmk க்கு போயிருக்குன்னு சொல்லலாம். 1/3 வந்து இந்த தடவை pmkக்கு வந்திருக்கு.
அதிமுகவுடைய வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வரும் அப்படின்னு அவங்களும் கிளைம் பண்ணாங்க. பாமகவும் எங்களுக்கு தான் முழுமையாக கிடைக்கும்னு கிளைம் பண்ணாங்க. திமுகவினர் யாருக்கு கிடைக்குதுன்றது தேர்தல் வெற்றிக்கு பிறகு பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிமுகவுடைய ஓட்டுக்கள் திமுக கிடைத்திருக்கிறதுனால இதை எப்படி எடுத்துக்கலாம்? மக்களுடைய மனநிலை எண்ணோட்டம் என்னவா இருக்கு சார்?
நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2016 அவங்க தேர்தல் களத்தில் இறங்குனதுலேருந்து தொடர்ந்து இரு திராவிட கட்சிகளுடைய உதவி இல்லாமல் அவங்கள வந்து நிற்கணுன்ற ஒரு கொள்கையோடு தான் இருந்தாங்க. இந்த தடவை முதல் தடவையாக ஒரு மிக ஆச்சரியம் ஏற்படுத்துது என்னென்னா, திரு சீமான் அவர்கள் வந்து ஓப்பனாகவே வந்து ஒரு அப்பீல் கொடுக்குறாரு. அதிமுகவும் தேமுதிகவும் எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி, அதனால் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு. ஆனால் அந்த அப்பீலுக்கு வந்து அதிமுக சைடில் வந்து ஓப்பனாக எந்த சப்போர்ட்டும் வரல. அப்போ சப்போர்ட் வராத பட்சத்தில் அவங்களுடைய கோர் ஓட்டர்ஸ் வந்து இந்த சைடு போக மாட்டாங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதிமுக பாமக இந்த இரண்டு கூட்டணி முன்னாடி இருக்கும்போது பாமகவோட ட்ரெடிஷ்னல் ஓட்டர்ஸ்க்குமே ஒரு இது என்னென்னா, இந்த வன்னியர்களுக்கு 10.5% வந்து இடஒதுக்கீடை கொடுத்தது அதிமுகன்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் அவங்களோட கூட்டணி வைக்காம இவங்களை பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கும் போது அப்போ அந்த ட்ரெடிஷ்னல் சப்போர்ட் வந்து மாறுது கொஞ்சம், அதுவும் இருக்குது. அப்போது admk காரங்களும் நம்ம வந்து 10.5% கொடுத்தோம், இவங்க நம்ம கூட்டணியிலேருந்து போயிட்டாங்க, அப்போ நம்ம இவங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக வேற ஒரு திராவிட கட்சியை சப்போர்ட் பண்ணுற ஒரு முடிவு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாஜக கூட்டணியில பாமக சேர்ந்ததுனால அந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் பாமகவையும் ஏற்கலையா சார்?
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கூட்டணிகள் வந்து ஆர்கானிக் கூட்டணின்னு சொல்லலாம், அல்லது வந்து நேச்சுரல் அலைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஒரு சில கூட்டணிகளில் வந்து அந்த எல்லா கட்சிகளும் வந்து ஒரே கருத்தியல் ரீதியாக வந்து பயணிப்பாங்க. அப்போ வந்து அது வந்து ஜெல் ஆகும். அந்த அவங்களுக்குள்ளே இருக்கிற தொண்டர்களுக்கும் அது மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். ஓட் டிரான்ஸ்ஃபர் 100% ஆகும். ஒரு சில கூட்டணி வந்து அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. இப்போ இந்த bjp pmk நீங்கள் இந்த கூட்டணி இந்த பார்த்தீங்கன்னா, ஒன்று இது இடைத்தேர்தலில் போது ஒன்று அதிமுக, அதாவது ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதனால் ஒரு சில பேர் ஓட்டு போட மாட்டாங்க. இன்னொன்று, இந்த கூட்டணி வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக இதுக்கு முன்னாடி செயல்பட்டதில்லை. உங்களுக்கு வந்து 2014 ரெண்டு தொகுதியிலே பாராளுமன்றத்தில் ஜெயிச்சாங்களே தவிர அதன் பிறகு கூட்டணி மாறியது. ஏன்னா பாமக தனியாக இருந்தாங்க, பிறகு NDAல சேர்றாங்க, அப்புறம் அந்த NDAலே வந்து admk போயிடுது, இவங்க இருக்காங்க. அப்போ இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த கேடர்ஸ் வந்து ஒரு கமிட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கேடர்ஸாக இருக்க மாட்டாங்க. அந்த ஓட் ட்ரான்ஸ்ஃபர் 100% இருக்காது. ஸோ இந்த கூட்டணி தொடர்ந்து வருகின்ற தேர்தலில் நீங்கள் பார்க்கணும்னா யாரோட தலைமையை ஏற்றுக்க போகிறாங்க. இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் bjp தலைமையை பாமக ஏற்றுக்குச்சு. அசம்பிளில் அது நடக்குமான்னு தெரியாது. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அது சுச்சுவேஷன் பேஸ்டாக அது கேடர்ஸ் வந்து முடிவெடுப்பாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.